இப்போ இதில் சொல்கிற போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே பேட்டர்னாக எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து ஒரு லக்னத்துக்கு நான் சொல்ல போகிறேன், அதே மாதிரி 12 லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்க வேணாம். ஒரு லக்னத்துக்கு ஒரு ரூட்டில் போவேன், ரெண்டாவது லக்னத்துக்கு இன்னொரு ரூட்டில் போவேன், இன்னொரு விதமான சூட்சும பரிகாரமாக வரும். அதனால் ஃபர்ஸ்ட் லக்னத்துக்கு சொன்னதை வச்சு ஒரு பேட்டர்ன் நீங்கள் எதுவும் போட்டுக்க வேணாம். அதை பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது என்றைக்குமே லக்னம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னங்கிற உயிருக்கு இது 100% வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூட்சமங்கள், பணம் பெருகிறதுக்கான வழிகள், கடன் அடைவதற்கான வழிகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே, நம்ம மக்களுக்காக மட்டுமே, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற நம்ம ஜோதிடத்துறையில் எல்லா ஜோதிடர்களுமே யாருமே பண நோக்கத்துக்காக இந்த துறைக்கே வரல, மக்கள் நோக்கத்துக்காக தான் இந்த துறையில் நான் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே. அப்போ உங்களுக்காக, மக்களுக்காக நிறைய யோசிக்கிறோம், நிறைய வழிபாடுகள் யோசிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறோம். அது யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்காகங்கிறப்ப உங்களுக்கு கொடுக்கறதான முறை அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயம் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பெரியவங்க போட்டு வச்ச பாதை தான், நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நம்ம எடுக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்த லக்னத்துக்காரங்களுக்கு 100% ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் எனக்கு லக்னமே தெரியல, ராசி மட்டும்தான் தெரியுது. ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட என்ன ராசி சார்னு கேட்டால், சார் நான் மிதுன ராசி, சார் நான் கடக ராசி, நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. என்ன சார் லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, லக்னங்களா அது எப்படி சார் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கையாகவே மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ராசிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்சா எங்கள் அம்மா உட்பட ராசி பலன் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க, என்னோட ராசி மிதுன ராசி, அப்போ மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் சொல்கிற விஷயம் ராசி பலன் வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்குள்ளே போக விரும்பல. ஒரு 50% வேலை செய்யும். பட் லக்னம் தான் உயிராக வந்து வேலை செய்யுங்கிற காரணத்தினால லக்னத்துக்கு கொடுக்குற பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க, ராசிக்கும் பயன்படுத்திக்குங்க. ஓகே, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, பட் எனக்கு ராசி வந்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராசி பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ராசிக்கும் லக்னக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற சூட்சம பரிகாரங்களை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயம், எப்பவுமே காலப்புருஷ அடிப்படை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. காலப்புருஷன் என்ன சார்னா mesham. இதுதான் வந்து நம்மளுடைய மேஷ வீடு அப்படின்னு அர்த்தம். mesham தான் வந்து நமக்கு லக்னம்னு அர்த்தம். நீங்கள் என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம்.
இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன சூட்சமாக சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இது வந்து பழைய கதை மாதிரி தெரியும். நம்ம கண்டென்ட் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக. இப்போ மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது கடகம். கடகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் போய் எங்கே உச்சமாகிறாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்தில் போய் உச்சமாவார். அப்போது 2ஆம் இடம் நம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 2ஆம் இடத்துல யார் போய் உச்சமாகிறா? சந்திரன் போய் உச்சமாகிறார். இயற்கையாகவே மேஷ லக்னத்துக்காரங்க தாயை கும்பிடணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் மற்ற லக்னத்துக்காரங்கள தாயை கும்பிடக்கூடாதுன்னு கமெண்ட் நம்ம மக்கள் போடுவாங்க. சிம்பிளான விஷயம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் பெற்ற தாயை வணங்குறவங்க, தாயை பாதுகாப்பாக பார்த்துக்கிறவங்களுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி முற்காலத்துல யோசிச்சு பாருங்க, அம்மாவோட யாரெல்லாம் இணங்கி இருந்தாங்களோ, ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அம்மாவோட இருந்திருப்பாங்க, அவங்க குழந்தை கிடைச்சிருக்கும், பேரன் பேத்தி அவங்க அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த வீட்டுல ஒரு அம்மா சந்தோஷமா இருந்தாங்களோ அவங்க வீட்டுல செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் வராது. எந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்த வீட்டுல எல்லாம் போய் அம்மாவை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்லை அம்மாவை கவனிக்காம விட்டுட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க ஃபினான்சியல் அடிபட்டிருப்பாங்க. இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, அடிப்படை கர்மாவே. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் சந்திரன். இந்த சந்திரன் போய் உச்சமாகிற வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அப்ப இந்த லக்னங்கிற நம்ம மனித இனம், அது ஆணு பெண்ணெல்லாம் பிரிச்சு வைக்கணும். மனித இனம் பெற்ற தாயை நல்லா நீ உச்சம்னா என்ன, அவங்க ஒன்றும் பணத்தை கையில கொடுக்க சொல்லலை, நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்லலை, சொத்தை எழுதி வைக்க சொல்லலை, ஜென்ரலாக பார்த்துக்கிட்டா போதும். ஜென்ரலாக ஒரு தாயை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். பணம் மட்டும் வந்தால் பத்தாதில்ல, குடும்பம் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ 4ஆம் அதிபதி போய் உச்சமாகிற வீடு ரிஷபமாக இருக்கிற காரணத்தினால ஜென்ரலாகவே நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருங்க, ஆனால் தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா காலபுருஷ அடிப்படைங்கிறது நிச்சயமா இயங்கும். எந்த வீட்டில் தாய் வந்து கஷ்டப்படுறாங்களோ, ஏன் அப்படின்னா சந்திரன் நீச்சமாகிற வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். புரியுது இல்லைங்களா? அப்போ 4ஆம் இடம் சொல்லக்கூடிய தாய் உச்சமா நீங்க வச்சு அலங்கரிச்சு அம்மாவை ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க. அம்மா வந்து அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கை அம்மாவை பார்த்துக்கிட்டாங்கன்னா பணம் வரும். அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க, இல்லை அம்மாவை வந்து வெளியே இது பண்ணிட்டீங்க, இல்லை அம்மாவுக்கு உண்டான ஒரு மரியாதை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நீச்சம் வேலை செய்யும். நீச்சம்னா என்ன? அவமானம், சொத்தை இழக்கிறது, கடன் மூலியமா பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு ஊர் வெளியே வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்போ புரியுது இல்லையா? தாய் ஸ்தானத்தை கவனிக்கிற எல்லாமே சமுதாயத்தில் அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. தாய் ஸ்தானத்தை பார்த்துக்க முடியாதவங்க, தாயோட அன்பு கிடைக்காதவங்க, தாய் பக்கத்துல இருக்க முடியாதவங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் பொதுவான விதி. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். புரியுது இல்லைங்களா? ஜென்ரலாக தாயை பார்த்துக்கணும்னு ஒரு நல்ல அம்மாவோட விஷயத்தோட ஆரம்பிச்சு இப்போ நம்ம 12 லக்னத்துக்குள்ளேயும் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போகும். ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து நம்ம கான்செப்ட்ல வந்து மேஷ லக்னத்தை பற்றி ஒரு சின்ன ஒன்று ரெண்டு வார்த்தை, ஒவ்வொரு லக்னத்தை பற்றியும் ஒரு இரு வார்த்தை சொன்னால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இல்லையா? மேஷ லக்னத்துக்காரங்களுடைய லைஃப் நிறைய, ஒரு மேஷ லக்னத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பலன்கள் இருக்கு, ஆயிரக்கணக்கான சூட்சமங்கள் இருக்கு. ஜென்ரலாக ஒரு அப்பீரியன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 2-3 ஒரு பலன் மட்டும், 2-3 விஷயங்கள் மட்டும். என்றைக்குமே நம்ம லக்னாதி எங்கே போய் நீச்சமாகிறாரோ அதுதான் நம்மளுடைய வாழ்நாள் தேடலாக இருக்கும். நீங்கள் மேஷ லக்னம் மேஷ ராசி யாராக வேணாலும் இருங்க, 3 பசங்க இருக்கிற வீடாக இருக்கட்டுமே, மேஷ ராசிக்காரங்க ஒரு மூத்த அண்ணனா இருக்கார், 2 பேர் இளையவராக இருக்காங்க. அந்த இளையவருக்கு அவங்க தாய் வந்து சொத்து எழுதி வைப்பாங்க, நகையை கழட்டி கொடுப்பாங்க, பணத்தை கொடுப்பாங்க, எல்லா விஷயத்தையும் கொடுப்பாங்க. இயற்கையாக அந்த மேஷ லக்னக்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? விட்டு கொடுத்துருவாங்க. அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, சரி பரவாயில்ல போயிட்டு போகுது. அப்போது இந்த மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு தாயை அவங்க ரொம்ப நேசிப்பாங்க. இயற்கையாகவே தாய் மேலே மேஷராசி மேஷ லக்னத்துக்காரங்க உயிரே வச்சிருப்பாங்க. ஆனால் அம்மாவோட முழுமையான அன்பு அவங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. இது வந்து எழுதப்படாத விதி. அப்போ மேஷ லக்னத்துக்காரங்க எங்கே போய் நீச்சமாகறாங்கன்னா கால புருஷத்துக்கு 4ஆம் இடமான கடகத்துல போய் நீச்சமாகறாங்க. அப்போ தாய் ஸ்தானத்துல போய் அவங்க நீச்சமாகிற காரணத்துல அவங்களுடைய பலம் பலவீனம் அப்படின்னு எதுன்னு பார்க்கும்போது அம்மா தான் பலம், அம்மா தான் பலவீனம் அப்படின்னு அர்த்தம். இப்போ மேஷ லக்னத்துக்காரங்க உங்க கணவர் இருக்கார், ஒரு பெண் பார்த்துட்டு இருக்கீங்க, சகோதரி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வீட்டுக்காரர்கிட்ட அம்மாவை பத்தின ஒரு விஷயத்த ஏதாவது நெகட்டிவா பேசுனீங்கன்னா அவர் சுருன்னு கோபம் வந்துடும், எங்க அம்மா பத்தி பேசாத அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவார். அப்ப இயற்கையாகவே மேஷ லக்னத்துக்காரங்க பலவீனமா இருக்கிறது தாய் விஷயத்துல ரொம்ப பலவீனமா இருப்பாங்க, ரொம்ப தாய் விஷயத்துல இருப்பாங்க. 4ஆம் இடம் பிறந்த ஊர். மேஷ லக்னத்துக்காரங்க யாரை வேணாலும் பாருங்களேன், வெளியூர்ல இருப்பாங்க. இல்லைங்க இங்க இடம் வாங்கலாம், இல்லை இங்க இடம் வாங்கி என்னங்க பண்ண போறோம், பூர்வீகத்துல எங்களுக்கு இடம் இருக்குங்க, நாங்கள் பூர்வீகத்தாங்க போவோம், இங்க வாங்கி என்னங்க பண்றதுமா. இப்போ மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு அந்த பிறந்த மண்ணோட ஞாபகம் அதிகமா இருக்கும். எல்லாத்துக்கும் பிறந்த மண்ணோட ஞாபகம் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. மேஷ லக்னம் மேஷராசிக்காரங்களுக்கு நான் பிறந்த ஊர்ல போகணும், அங்கதான் என்னோட கட்டை வேகணும், அங்க போய் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு பூர்வீகம் இருக்குதுங்க, நான் அங்க போயிடுறப்ப நீங்களாம் இங்க இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறது எல்லாமே அந்த மேஷ ராசிக்காரங்க மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கையாகவே பிறந்த மண்ணை நேசிக்கிற ரொம்ப சூப்பரான கேரக்டர் தான் அவங்களுடைய கேரக்டர். மேஷ லக்னத்துக்காரங்க கடனை விரும்புவார்களா? விரும்பவே மாட்டாங்க. எல்லாரும் கடனை விரும்புறது கிடையாது. மேஷ லக்னத்துக்காரங்க கடன் மேல ஒரு பயம் இருக்கும். இந்த கடன் எப்ப ஆகு தெரியுங்களா? மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் இல்லையா?
அது 6ல போய் நீச்சம். மேஷ லக்னத்துக்காரங்க திருமணத்துக்கு அப்புறம் பாருங்க கடன் அதிகமாக இருக்கும். திருமணம் வரைக்கும் எனக்கு கடனே இல்லைங்க, திருமணம் வரைக்கும் நான் பாட்டு ஜாலியாக இருந்தேங்க, எப்படியோ இருந்தேன். திருமணத்துக்கு அப்புறம் என்னோட வாழ்க்கையில வந்து நிறைய போராட்டத்தை சந்திச்சுன்னு சொல்றது பூரா இந்த மேஷ லக்னத்துக்காரங்களா தான் இருக்கும். மேஷ லக்னத்துக்காரங்க திருமணத்துக்கு அப்புறம் கடன் வாங்குறது, அதன் மூலியமா நிறைய சிக்கல்ல மாட்டிக்கிறதுங்கிற விஷயம் நிறைய எம்ம சுய அனுபவத்துல பார்த்துட்டு இருக்கிற விஷயமா இருக்கு. அப்ப இயற்கையாகவே மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு காலபுருஷத்துக்கு 6ஆம் இடமே அவங்க லக்னத்துக்கும் 6ஆம் இடமா வரும்போது கடன் சார்ந்த விஷயத்துல மேஷ லக்னத்துக்காரங்க ஈடுபடக்கூடாது. மேஷ லக்னத்துக்காரங்க அவங்க பேர்ல கடன் வாங்கக்கூடாதுங்கிற விஷயத்தை தான் இப்போ நான் சொல்றேன். இப்போ புரியுது இல்லையா உங்களுக்கு? அப்போ நான் வீடு வாங்கலான்ட்டு இருக்கேன் சார், வாங்கலாம். இடம் வாங்கலான்ட்டு இருக்கேன், வாங்குங்க. லோன் யார் பேர்ல சார் போடலாம்? உங்க பேர்ல போடாதீங்க. மேஷ லக்னத்துக்காரங்க அவங்க பேர்ல போட்டீங்கன்னா கட்டுற வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கு. கட்டி ரொம்ப போராட்டத்துல கட்டுற வாய்ப்பு அதிகமா இருக்கு. அவங்க மிஸ்ஸஸ் பேர்லயோ அவங்க தாய் பேர்லயோ கூட லோன் வாங்க முடியுமான்னு பாருங்க. அது நல்ல விஷயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால மேஷ லக்னத்துக்காரங்க கடன் சார்ந்த விஷயத்துல இப்படி கவனமா இருக்கணும். இப்போ நம்ம மேஷ ராசிக்கு ஃபினான்ஸ் ரீதியா மேஷ லக்னத்துக்கு ஃபினான்ஸ் எங்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகே, இந்த விஷயத்துக்கு வருவோம். நம்ம இப்போ அடிப்படையாக போக போது இதில் வந்து நான் 3 டிவிஷனாக சொல்லுவேன். அதிர்ஷ்டமான படங்கள் சொல்ல போகிறேன், அதிர்ஷ்டமான எண்கள் சொல்ல போகிறேன், அதிர்ஷ்டமான கோயில் வந்து இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஓகே, இப்போ வந்து மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 2ஆம் இடம் காலபுருஷத்துக்கே 2ஆம் இடம் ரிஷபம் தான். அப்போ ரிஷபத்துக்குள்ள முழு நட்சத்திரம் யார் இருக்கான்னு போய் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் இருக்கும். மேஷ லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி எங்கே போய் உச்சமாகறாரு? 2ஆம் இடத்துல உச்சமாகறாரு. 4ஆம் அதிபதி 2ல் உச்சம் இல்லையா? இவங்க இயற்கையாகவே இவங்க வாகனத்தை கரெக்டாக வச்சுக்கிட்டாலே பணம் வரும். இது கொஞ்சம் புதுசாக இருக்கு இல்லையா? ஆமாம், இவங்க 4ஆம் இடம் வாகனம், வாகனத்துக்கு அதிபதியே போய் 2ஆம் இடத்துல போய் உச்சமாகறான். இவங்க வாகனத்தை பழுது இல்லாமல் வச்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார், mesha lagnam. அவர் வண்டி ஸ்டார்ட் பண்ணார், அப்படியே புட்டு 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 புட்டுன்னு பயங்கர சவுண்டோடு கேட்கும். பல டைம் நான் சொல்லிடுறேன், இல்லை உங்கள் வண்டி ரெடி பண்ணுங்க, உங்களுக்கு ஃபினான்ஸ் வரணும் சார். வண்டிக்கும் ஃபினான்ஸுக்கும் என்ன சார் சம்பந்தம்? வண்டிக்கும் பணத்துக்கும் கண்ணாடி திருப்பினா வண்டி ஓடுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கிண்டலாக பேசினார். இல்லைங்க, உங்களுடைய வாகனத்தை நீங்கள் பழுதாக வச்சிருக்கும் போது உங்களுக்கான வருமானம் பழுதாகும், அம்மாவோட உடல்நல பாதிக்கும்னு நம்ம நேரடியாகவே சொல்லி அதுக்கப்புறம் அவருடைய வண்டி வந்து ரெடி பண்ணார். அவருடைய வண்டி அந்த சத்தம் இல்லாமல் ரெடி பண்ணி நீட்டாக சர்வீஸ் பண்ணி வச்சிருந்ததுக்கு அப்புறமா அவருக்கு உண்மையாலுமே பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நல்ல மாற்றங்கள் கிடைச்சது. அப்போது 4ஆம் இடம் வாகனம், அதை உச்சமாக வச்சிருந்தீங்கன்னா, பளிச்சுன்னு வச்சிருந்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு இயற்கையாக பணம் வரும். Point number 1. மேஷ லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி 2ல் உச்சம் இல்லையா? வீடு சுத்தமாக வச்சுக்கணும். வீடு பழுதாவோ வீடு வந்து பெயிண்ட் அடிக்காமையோ இயற்கையாகவே இந்த மேஷ லக்னம் மேஷராசிக்காரங்க, குறிப்பாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வீட்டில் போய் பாருங்க, செவுரு பூசாமல் இருக்கும், இல்லை ஒரு குறையோடு இருக்கும்.
ஏதோ ஒரு குறை வேலை அவங்க வீட்டில் வந்து இருக்கிறத நம்ம வந்து பார்த்துருப்பீங்க. இயற்கையாகவே சம்மந்தப்படும். குறிப்பாக அஸ்வினிக்கு அதிகமாக சம்மந்தப்படும். பரணிக்கு பங்காளி சண்டை இருக்கும், இட பிரச்சனைங்க, சொத்து தகராறுல இருக்குங்க, சொத்து பிரச்சனை எப்பங்க தீரும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மேஷ லக்னத்துக்கு ஒரு பஞ்சாயத்தாவே இருக்கும். ஏன்னா அது 4ஆம் அதிபதி 8ல நீச்சம். அதனால சொத்து பிரச்சனை அதிகமாக சந்திக்கிறவங்க யாருனாலும் மேஷ லக்னம் தான். அப்போ மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு பணம் வரணும்னா 2ஆம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும். 2ஆம் அதிபதி எங்க இருக்காரு? 2ஆம் அதிபதி எங்க போய் உச்சமாகிறாரு? இங்க போய் உச்சமாகிறாரு, அதாவது மீனத்தில். அப்போ நம்ம ஒரு லக்னத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய், 2ஆம் அதிபதி சுக்கிரன். அவர் எங்க போய் உச்சமாகிறாருங்க? நீர் வீட்டுல போய் உச்சமாகிறார். அப்ப நீர் வீட்டுல போய் உச்சமாகிறார் இல்லையா, சுக்கிரனா இருக்கார் இல்லையா? அப்ப அங்கதான் நம்ம பரிகாரமா இறை வழிபாடு சொல்ல போறோம். பணம் வைக்கிற அறை பத்தி இப்ப நம்ம சொல்ல போறோம். அப்போ காலபுருஷத்துக்கு 12ஆம் இடமே இவங்க லக்னத்துக்கு 12ஆம் இடமா வந்துருச்சு இல்லையா? மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 12ஆம் இடங்கிறது நம்ம படுத்து உறங்கக்கூடிய இடம் அப்படின்னு அர்த்தம். 12ஆம் இடங்கிறது சயனஸ்தானம், அயன சயன ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். பெட்டுக்கடியில், அதாவது மேஷ லக்னத்துக்காரங்க பெட்டுக்கடி இருக்கு இல்லைங்களா, நீங்கள் மரக்கட்டலாக இருந்தாலும் சரி, இரும்பு கட்டலாக இருந்தாலும் சரி, அந்த கட்டலுக்கு அடியில் சுக்கிரனோட எண் 6. அப்போது 600 ரூபா இல்லை 6000 ரூபா இல்லை 60 ரூபா, புரியுது இல்லைங்களா? மொத்தத்தில் அந்த 6ங்கிற அடிப்படையில் ஒரு 500 நோட்டுன்னு ஒரு 100 ரூபா நோட்டு, 600 நோட்டு, மொத்தமாக 600 எடுத்துக்கிறீங்க. மடித்து பெட்டு கடியில் வச்சு மறந்துடுங்க. ஓகே, மறந்துடுங்கன்னா அதை எடுக்கக்கூடாது. கொஞ்ச நாள் வச்சு தான் பாருங்களேன். அதை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வச்சு பாருங்க, சூப்பராக வேலை செய்யும். தனம் தங்குறத பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் நைட் எங்கே படுத்து தூங்குறீங்க? படுத்து தூங்குறது பெட்டில் தானே, 12ஆம் இடத்துல தானே தூங்குறீங்க. அப்போ அங்கே உங்களுடைய பணத்து மேலே நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு பணம் பெருகும். அப்போது 2ஆம் அதிபதி 12ல உச்சம், உங்களுக்கு பின்னாடி பணம் இருக்கணும். அப்போது மேஷ லக்னத்துக்காரங்க இந்த மேல் பாக்கெட்டில் 500 ரூபா வைக்கிறது, 1000 ரூபா வைக்கிறது வச்சிங்கன்னா 2 வாரத்துக்கு பணம் முடக்கம் வரும். அதனால் மேஷ லக்னக்காரங்க, மேஷ ராசிக்காரங்க இந்த ஜோப்பில் பணம் தெரிகிற மாதிரி வச்சிங்கனாலே பணம் வராது. மறைமுகமாக இருக்கணும். அப்போது கீழ் பாக்கெட்டில் வைங்க, இல்லை பின்னாடி பாக்கெட்டில் வைங்க, அதுக்கு சில சூட்சம் இருக்குது. மேஷ லக்னத்துக்காரங்க அதை வைக்கலாம். அப்படி வச்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மேஷ லக்னத்துக்காரங்க இந்த லெதர் பர்ஸு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சனி தான் பாதகாதிபதி இவங்களுக்கு. அப்போ சனியோட பார்வை இயற்கையாகவே அங்கே இருக்கும். அதனால் லெதர் யூஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அது என்ன கலருங்கிறத தனிநபர் ஜாதகத்தில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் சொல்கிறதுல ஜென்ரல் தனிநபர் ஜாதகத்தில் லக்னம், லக்னம் நின்ற புள்ளி, 2ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரம், 6ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரம்னு ஒரு சிடி ஸ்கேனே பண்ணிடலாம். இப்போ ஜென்ரலான பொது மருத்துவத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? பொது மருத்துவத்திலே நல்லா வேலை செய்யும். இப்போ நம்ம விக்சேஷன் போட்டால் தலைவலி கேக்குன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தான். ஓகே, இப்போ வந்து 2ஆம் அதிபதி போய் உச்சம் ஆகிற இடம் மீனமாக இருக்குது. அது காலபுருஷத்துக்கு 12ஆம் இடம் இல்லையா? அப்போ கட்டல் கடையில் நீங்கள் பணம் வச்சு எடுக்கலாம். சுக்கிரன் இல்லையா, சந்திரன் குருவோட வீட்டில் போய் நீர் வீட்டில் போய் உச்சமாக இல்லையா, அது நீர் வீடு. அப்போது பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரத்தையும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சம் வாங்கிக்கிறீங்க, ஒரு 6 பீஸ் எடுத்துக்கிறீங்க. 6 பீஸ் எடுத்துகிட்டு போயிட்டு ஓடுற ஆறு, ஓடுற தண்ணி எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பச்சை கற்பூரம் எடுத்துகிட்டு போயிட்டு மனசார வேண்டிக்கிட்டு எனக்கு பண பிரச்சனை தன பிரச்சனையெல்லாம் தீரணும்னு வேண்டிக்கிட்டு அழகாக நீங்கள் விட்டுருங்க. அந்த ஆற்றுல அழகாக அது கரைஞ்சு போகும். ஆற்றுல சர்க்கரை பொங்கல் வச்சு ஒரு இலையில வச்சு விடலாம். பச்சை கற்பூரம் நீங்கள் ஆற்றோட விடலாம். இது உங்களுக்கு பண புழக்கத்தை அதிகப்படுத்தும். பன்னீர் வீட்டில் எப்பவுமே நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும், கோயிலுக்கு பன்னீர் வாங்கி கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பணம் நல்லா பெருகும். அப்போ மேஷ லக்னத்துக்காரங்க நான் சொன்ன இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணீங்கன்னா ரெடியாகும். மேஷ லக்னத்துக்காரங்க கடன் அடைக்கணும் சார், என்ன சார் பண்ணணும்? 5ஆம் இடத்தை பிடிச்சிக்கணும். 5ஆம் இடம் சிம்மம், திருவண்ணாமலை. மேஷ லக்னம் மேஷராசி யாராக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மொத்தம் 5 மாதம் 5 ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் போயிட்டு வந்து பாருங்கள். திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிட்டு வந்து பாருங்கள். நிச்சயமாக அவங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் கொடுக்கும். ஆனால் அவங்க போகக்கூடாத மாதம் ஒன்று இருக்குது. பங்குனியில் போகக்கூடாது, தை மாதம் போகக்கூடாது, ஆடி மாதம் போகக்கூடாது. இந்த 3 மாதத்தை தவிர்த்துக்கிட்டு மற்ற மாதத்தில் நீங்கள் திருவண்ணாமலை போயிட்டு வந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். கடன் அடைவதற்கான விஷயமா இருக்கும். என்ன சாமி படம் மேஷ லக்னத்துக்காரங்க வச்சா ஃபினான்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடம் சூரியன், உள்ளுக்குள்ள மகம் பூரம்லாம் இருக்கு இல்லையா, 5ஆம் இடத்தோட அமைப்பு. ஆண்டாள் படம், ஆண்டாள் படம் நீங்கள் ஒரு பூஜை ரூம்லேயோ அல்லது தொழில் செய்கிற இடத்துலையோ வச்சிங்கனாலே உங்களுக்கான தனம் பொருளாதாரத்துக்கும் சரி நல்ல ஒரு மாற்றங்களை அது கண்ணு முன்னாடி கொடுக்கும். அப்படிங்கிற காரணத்தினால நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த லக்னத்துக்கு போகலாங்களா? அடுத்த லக்னம் முக்கியமான லக்னம் ரிஷப லக்னம். ரிஷப லக்னம்.